Hamshi Organic இனிய வணக்கங்கள். நான் உங்கள் கௌதம். நம்ம இந்த மல்லிகைப்பூ செடி பார்த்தோம்னா ஒரு 25 நாளைக்கு முதல்ல ஒரு பூக்கள் கூட எடுக்கலை. பூக்கள் எடுத்ததெல்லாம் கருகிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இயற்கை முறையில் இந்த செடிகளை கைவெட்டலாம்னு தோட்டத்துக்காரங்க சொன்னதுக்கப்புறம் நம்ம கையில் எடுத்து இந்த செடிகளை 25 நாளில் நம்ம இப்போ எவ்வளோ பூக்கள் இருந்திருக்கு பாருங்கள். பூக்கள், அரும்புகள், மொட்டுகள் வரிசையாக வந்திருக்கு. இப்போ 5 கிலோ இருந்து மறுபடியும் லாஸ்ட்டாக நம்ம இதில் பறித்தது வந்துட்டு 25 நாளில் அரை கிலோ பூ தான் பறிச்சிருந்தோம். இப்போ அந்த அரை கிலோவிலேருந்து இந்த செடிகள் நம்ம இப்போ 8 கிலோ ஆவரேஜ் இது வரைக்கும் எடுத்துருக்குறோம், கொண்டு வந்திருக்கிறோம். இந்த 25 நாள் இந்த செடியில் இந்த அளவுக்கு இயற்கை முறையில் நம்ம பராமரித்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் இந்த செடிகளில் பூக்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த தோட்டமே ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இயற்கை முறையில் நம்மளாலையும் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த தோட்டம் ஒரு சான்று. நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுனாலும் நமக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.